கொண்டு வந்து அவருடைய முதுகு பகுதியில் அடித்து அந்த சதையை கிழித்து வெளியெடுப்பார்கள். விழாவின் எலும்பெல்லாம் தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான சகோதரி சகோதரியே, இத்தனை துன்பத்தின் மத்தியிலும் இத்தனை உபத்திரவத்தின் மத்தியிலும் அவர் சொன்னாரா, ஒவ்வொரு முறை அடிப்பார்களாம், ஒவ்வொரு முறை சதையை கிழித்து எடுத்து விட்டு கேட்பார்களாம், ரிச்சர்ட் இயேசு மறுதளிக்கிறேன்னு சொல்லு. அவர் சொல்லுவாரா, இல்லை நான் மறுதளிக்க மாட்டேன். மறுபடியும் வரும் பொழுது மறுபடியும் அடித்து காயப்படுத்துவார், ரிச்சர்ட் இயேசுவை மறுதளிக்கிறேன்னு சொல்லி. இல்ல நான் இயேசுவை மறுதளிக்க மாட்டேன். இந்த மனைவியை கொண்டு வந்தார்கள் சிறை காவலுக்கு. அநேக முறை சிறை காவலர்களாலே கற்பழிக்கப்பட்டார்கள். ஒரே ஒரு காரணம், இயேசு எனக்கு தேவைன்னு சொன்னாங்க. அல்லேலூயா. அநேக முறை அவருடைய மனைவியை சிறை காவல் தன்னுடைய பூட் ஷூவினாலே எட்டி உடைத்து அந்த சகோதரி விழா எலும்புகளை எல்லாம் நொறுக்கி இருக்கிறார்கள். சரித்திர பின்னணி சொல்லுகிறதையா, ஏதோ ஒரு கட்டுக்கதை அல்ல. நமக்கு முன்பாய் வாழ்ந்து போன மிஸ்டருடைய பாத சுவடுகள் இவைகளை காண்பித்திருக்கிறது. ஆகவே பக்தர் சொல்ற, என்ன வந்தாலும் எது நடந்தாலும் கர்த்தரை என்னை விட்டு விலக மாட்டேன். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அவரை நான் முகமுகமாய் சந்திக்க போகிறேன். அந்நாட்களிலே என் சொந்த கண்களினால், அந்நிய கண்களினால் அல்ல, என் சொந்த கண்களில் அவரை பார்க்க போகிறேன். விழா எலும்புகள் எல்லாம் உடைத்து நொறுக்கினார்கள். எத்தனையோ முறை சித்திரவதை செய்தார்கள். கடைசியா ரிச்சர்டை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து கேட்டார்கள், எத்தனையோ ஆண்டுகள் உன்னை சித்திரவதை செய்து கொண்டிருக்கும் இயேசுவை மறுதலிக்கவில்லை, என்ன செய்ய போற? மறுதலிக்க போறியா இல்லை இயேசுவை ஏற்றுக்கொள்ள போறியான்னு கேட்டாராம். ரிச்சர்ட் சொன்னாரா, இல்ல எனக்கு இயேசு தேவை. ஹல்லேலூயா, எனக்கு இயேசு தேவை. அப்படியா, வந்து முட்டி போட்டுன்னு சொன்னாரா. முட்டி போட்டாங்களா? தெய்வ பிள்ளைகளே, கண்களில் கண்ணீரோடு சொல்கிறேன், சிறை கைதிகள் இந்த ரிச்சர்டுடைய தலையிலே வந்து யூரினை பாஸ் பண்ணார்கள். சிறை கைதிகள் அந்த ரிச்சர்டுடைய தலையிலே வந்து யூரினை பாஸ் பண்ணார். காரணம், சிறை காவலன் சொன்னார், போக ஒரு ஒரு லைனா போய் எல்லா சிறுநீரகத்தை ரிச்சர்ட் மேல பெய்ய பண்ணுங்க. அந்த அந்த யூரின் எல்லாம் முக வழியா வந்து வாய் வழியா வந்து எல்லாம் ஓடி ஆறு போல ஓடிட்டே இருந்துச்சு. சிறுநீரகத்தை கடித்து முடித்த பிற்பாடு ரிச்சர்டை பார்த்து கேட்டாங்களா, ரிச்சர்ட் இப்போது இயேசுவை மறுதளிக்கிறாயா? ரிச்சர்ட் சொன்னாரா, இல்ல இல்ல இல்ல, இயேசு எனக்கு தேவை. ஹல்லேலூயா. இன்னும் நீ செய்ய மாட்டேன்னு சொல்லி வாய் சொன்னார்கள். வாயை திறந்து ஒரு பெரிய தொடரில் நிற்க வைத்து ஒரு ஒருவனாக வந்து எச்சிலை துப்ப வைத்தார்கள். வாயில எச்ச ஃபுல்லா நிரம்பின உடனே அந்த எச்சையை முழுங்கணும். ஓ இருபது முப்பது பேர் எச்ச துப்புன உடனே எச்ச ஃபுல்லான எச்சையை முழுங்கணும். எச்சையை உள்ளே முழுங்கினாரு. தோய்க்கப்பட்டவராய் சரீரத்திலே பலன் இல்லாத சுருண்டு விழுந்தார். அது கேட்டார், இயேசுவை மறுதளிப்பியா? இல்ல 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 இல்ல, இயேசு எனக்கு தேவை. கோணிப்பைய ஈரத்தை போட்டு அந்த ரத்தத்தோடு அவரை கடத்தினார்கள். ஒரு எழுந்து எல்லா சிறை காவலும் போய்விட்டார். இரவில் எழுந்து அழுதாராம், இயேசுவே, பதினான்கு ஆண்டுகள் சிறையில் அனுபவித்து என் மனைவி அநேக சிறை காவலர்கள் கற்பழித்தார்கள். என் மனைவியுடைய விழா எலும்புகளை எல்லாம் உடைத்தார்கள். என் விழா எலும்புகளை எல்லாம் உடைத்தார்கள். என்னை எத்தனையோ முறை குத்தினார்கள். இவை எல்லாவற்றையும் நான் சகித்துக் கொண்டே, இவை எல்லாவற்றையும் நான் சகித்துக் கொண்டே. காரணம், எனக்கு நித்தியம் தேவை என்பதற்காக. ஆனால் இப்பொழுதோ இந்த அவமான சின்னம் எதுக்கு? இந்த கேவலம் எனக்கு எதுக்கு? முன்னூறு பேர் மேல சிறுநீரகத்தை கழித்து இருக்காங்களே, இதையெல்லாம் கண்டு நீ மௌனமாய் இருக்கிறீரோ? இயேசுவே நீர் எங்கே இருக்கிறீர்? இயேசுவே நீர் எங்கே இருக்கிறீர் என்று சொல்லி கதற ஆரம்பித்தார். அப்போது ஒரு சில நிமிடத்துக்கு முன்பதாக அவர் பேசிக்கொண்டே இருக்கும்போது சிறை கைதிகள் நின்று கொண்டிருக்கிற போது அந்த சிறை காவல் அந்த இரவு நேரத்திலே இயேசு அவர் பக்கமாய் நடந்து வந்ததை தன் சொந்த கண்களை கண்டாராம். இயேசு அந்த சிறை அதிகாரிகள் முன்பதாக மறைக்கப்பட்டவராக அந்த சிறை கைதி இருக்கிற அந்த அறைக்குள் நடந்து வந்தாராம். ரிச்சர்ட், நீ கூப்பிட்டு இருக்கிற, நான் வந்திருக்கிறேன்னு சொன்னாராம். அது மாத்திரமல்ல, ரிச்சர்டை கொண்டு வந்து அவர் மடியில வைத்து அவர் தலையை தடவி விட்டாரா. அந்த முன்னூறு பேர் சிறுநீரகத்தோடு இயேசு அவரை தன் மடியிலே தூக்கி உட்கார வைத்து தலையை தடவி அங்கே அண்ணாந்து பார் என்று சொல்லி காட்சியை காண்பித்தாரா. ரிச்சர்ட், நீ கேட்ட ஏன் இந்த அவமான சின்னம், ஏன் இந்த துக்கம், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட கேடு என்று கேட்ட, இதோ அந்த இடத்தை நோக்கி பார் என்று சொன்ன போது ரிச்சர்டுக்கு ஒரு தரிசனத்தை கர்த்தர் காண்பித்தாராம். அந்த தரிசனத்திலே ரிச்சர்ட் கண்ட காட்சி என்ன தெரியுமா? ரிச்சர்டுடைய தலைகளிலே ஓ வெண்கிரீடம் தரித்தவராக எல்லா பெரிய பெரிய காரியங்களை வைத்துக் கொண்டு வெண் வஸ்திரத்தோடு இரத்தாம்பர ஆடையோடு கூட ஆர்ப்பரித்துக் கொண்டு பரலோகத்திலே இயேசுவின் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தாராம். இயேசுவின் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார். ரிச்சர்ட், அங்கே பார், என்னோடு கூட இருக்கிறாய். ரிச்சர்ட், நீ அங்கே பார், என்னோடு இருக்கிறாய். ரிச்சர்ட், அங்கே பார், என்னோடு கூட இருக்கிறாய். உன் மனைவியும் நீயும் என்னுடைய வலது பக்கத்து இடது பக்கத்தில் இருக்கிறேன்னு சொன்னாரா. தேவ பிள்ளையே, அந்த ஒரு நொடி பொழுதிலே ரிச்சர்ட் எழுந்தார், பாடினார், ஆடினார். இயேசுவே, இன்னும் எத்தனை துன்பம் வந்தாலும் நான் உமக்காக வாழ்ந்து சகிப்பேன். அல்லேலூயா. என்ன வந்தாலும் நம்புவே என் மீட்பர் இயேசுவை, யார் கைவிட்டாலும் பின் செல்வே எனது இயேசுவை. அகல ஆழ உயரமா எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. ஐயம் மிகுந்ததோ காலத்தில் ஆவி குறைவதால் மீட்பருதீர பலத்தால் சத்துருவை வென்றே.
என் பயம் யாவும் நீங்கிற்று, இயேசு என்னை கை தூக்கினார். முற்றும் என் உள்ளம் மாறிற்று, இயேசு என்னை கைவிடாரே. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. என்ன வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இயேசு எனக்கு தேவை, உடைய பரலோக வாழ்க்கை தேவை. பத்து கன்னிகைகள், ஐந்து கன்னிகைகள் புத்தி உள்ளவர்களாய் பிரவேசித்தார்கள். பரிசுத்தத்தோடு அவரை சந்திக்க ஆயத்தமானார்கள். பாடுகளின் வழியாக மணவாளனை சந்திக்க முடியாய் தேவன் இன்றைக்கு நம்மை அழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ரிச்சர்ட் உமரும் அவருடைய துணைவியாரும் பரலோகத்திலே சிங்காசனத்தில் அவரோடு கூட இருக்கிறது போல நீங்களும் நானும் இருக்கும்படியாய் கர்த்தர் அழைக்கிறார். எழுந்து நிற்கலாமா? எல்லாரும் எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? இந்த இரவு தேவன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அநேக நிறைவேறி கொண்டிருக்கிற காரியங்கள் உண்டு. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை இந்த நாள் வரை நிறைவேற்றப்பட்டு வருகிற தீர்க்க தரிசனத்தின் அடையாளங்களை தேவன் தேசத்துக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கூட்ட ஜனங்கள் நரகத்துக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்ட ஜனங்கள் பாதாளத்துக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்ட ஜனங்கள் பாவத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்ட ஜனங்கள் ஓ அநித்தியமான சந்தோஷத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்ட ஜனங்கள் இப்பூமிக்குரிய வாழ்க்கை எனக்கு போதும், இது இருந்தால் எனக்கு போதும், இந்த உலகத்தில் அனுபவிக்கத்தக்க காரியங்கள் எனக்கு போதும் என்று கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் இயேசு அழைத்து வந்ததின் நோக்கம் அநித்தியத்திற்காக அல்ல, நித்தியமான ராஜ்யத்திற்காக. எல்லாம் ஒப்பு கொடுங்க. இந்த கடைசி ஜெபம் அற்புதத்தின் நேரம், இது ஒரு விடுதலையின் நேரம், இது ஒரு சுகத்தின் நேரம். இன்றைக்கு உங்களுக்காக கண்ணீரோடு முழங்கால் படியிட்டு நான் செபித்து வந்திருக்கிறேன். அதற்கு தேவன் சாட்சியாய் இருக்கிறார். பல மணி நேரங்களாக முழங்கால் படியிட்டு இயேசுவே வருகிறபடி பிள்ளைகளை இன்றைக்கு நீர் தொட்டு சுகமாக்க வேண்டும், ஆவியில்லாய் பிரசன்னத்தால் நிரப்ப வேண்டும். யாரெல்லாம் வியாதியோடு வருகிறார்களோ இன்றைக்கு நீர் நித்தியத்துக்கு மாத்திரமல்ல இந்த பூமியில் இவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். நீர் நித்தியத்துக்கு மாத்திரமல்ல இந்த பூமியில் இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நீர் நித்தியத்துக்கு மாத்திரமல்ல இந்த பூமியிலே இவர்களை பெருக பண்ண வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து வந்திருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தில் வந்திருக்கிறார். இப்போது அல்ல, இதற்கு முன்பதாய் அல்ல. நாம் பாடலை பாடுகிற பொழுதே ஆவியானுடைய பிரசன்னம் இந்த மைதானம் முழுவதும் இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பலத்த கரம் ஒவ்வொரு மீதும் இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய அசைவாடுகிற கரம் ஒவ்வொரு மீதும் இறங்கி கொண்டிருக்கிறது. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு மீதும் இறங்கி கொண்டிருக்கிறது. இப்போதே கர்த்தர் தம்முடைய வல்லமையை உங்கள் மீது ஊற்றிக் கொண்டு ஊற்றிக் கொண்டிருக்கிறார். இப்போது கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய வல்லமை இப்போது ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பரலோகத்தின் வல்லமை இப்போது ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வியாதிகள் மறைகிற வேளை, இப்போது விடுதலை கொடுக்கிற வேளை, இப்போது எல்லா கட்டுகளும் உடைகிற வேளை, எல்லா தரித்திரங்கள் மாறுகிற வேளை. நீங்கள் ஒன்றுக்கு மாத்திரம் ஜெபியுங்கள். ஆண்டவரே, என் வியாதி சுகமாகனு கேட்காதீங்க. அப்பா, ரிச்சர்டை போல, ரிச்சர்ட் உம்மரை போல உடைய பரலோகத்துடைய பக்கத்தில் இருக்கணும். இப்போது எக்கால சத்தம் என்கிற பாடலை பாடும் பொழுது அந்த காரியத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்கிற போது ஒரு அபிஷேகம் உங்களை நிரப்பும், ஒரு வல்லமை உங்களை நிரப்பும், ஓ சுகமாக்குகிற தழும்புகளை நிரப்பும். ஆவியின் பட்டயம் உங்கள் மீது இறங்கி வரும். எல்லா அந்தகார சக்திகள் வெளியேறும், எல்லா இருளின் வல்லமைகள் வெளியேறும், எல்லா வியாதிகள் வெளியேறும், எல்லா கட்டுகள் உடைக்கப்படும். நுகத்துகளை முறிக்கிறதான அபிஷேகம் உங்கள் சரீரத்துக்குள் இறங்குகிற வேளை இது. நீங்கள் ஒன்றை சொல்லுங்க, எல்லாம் சொல்லலாமா? இயேசுவே, ரிச்சர்டை போல என்னை பரலோகத்தில் வைத்துக் கொள்ளும், ரிச்சர்டை போல என்னை பரலோகத்தில் வைத்துக் கொள்ளும். எல்லாரும் கரங்களை தட்டி பாடி, எல்லாரும் கரங்களை தட்டி முன்பதாய் வருகிறவர் வந்து பாடலாம். சத்தம் வானில் தோணித்திடவே எமேசு மராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே எமேசு மராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ கால வானில் முழங்கு, தேவன் அவரையே தரிசிப்போமே. தேவ கால வானில் முழங்கு, தேவன் அவரையே சந்திப்போமே. எக்கால முன்பதாய் வருகிற வாருங்கள். இயேசு ஆசீர்வதிக்கிற நேரம். ஓ, முன்பதாய் வந்து தேவனிடத்தில் அர்ப்பணியுங்கள். கர்த்தரை கொடுக்கிற வேளை இதை. சற்று முன்பதாய் வந்து கர்த்தரை ஆராதித்து பாடுங்க. கர்த்தருடைய மகிமை
வந்திடுவார்.
வானமும் பூமியும் மாறிடினோ, வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினோ, வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. தேவ தூதர் பாடல் துணிக்க தேவன் அவரையே. ஓ, தேவ பிரசன்னம் ஊற்றப்படுகிறது. கர்த்தருடைய வல்லமை ஊற்றப்படுகிறது. ஒரு அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. ஓ, முன்பதாய் கடந்து வந்து கர்த்தரை ஆராதிப்போமாக. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை இப்போது இறங்கி வருகிற வேளை, இப்போது இறங்கி வருகிற வேளை, தேவ பிரசன்னம் இறங்கி வருகிற வேளை, நுகங்களை முறிக்கிற வேளை. இப்போது எல்லா கட்டுகளும் இப்போது உடைக்கப்படும்.
வந்திடுவார்.
வானமும் பூமியும் மாறிடினோ, வல்லவர் வாக்குதான் மாறி.
வாக்கு மாறிடாதே, வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு மாறிடாதே.
ஓ, வானம் பூமி மாறிவிடலாம். ஓ, கர்த்தருடைய வல்லமை இப்போது உங்கள் மீது இறங்கி வருகிறது. கர்த்தருடைய மகிமை இப்போது இறங்கி வருகிறது. தேவ பிரசன்னம் இப்போது இறங்கி வருகிறது. பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போம்.
சிப்போமே
தேவதூதர்
பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே.
ஓ, ஒரு மகிமை, ஒரு மகிமை, வியாதிகளை சுகமாக்குகிற மகிமை.
கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
ஓ, இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை உங்கள் கட்டுகளை உடைத்துக் கொண்டிருக்கிறது. எல்லா பலவீனங்களும் மாறுகிறது, எல்லா பலவீனங்களும் மாறுகிறது.
கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
இப்போது கர்த்தர் தொட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போது கர்த்தருடைய வல்லமை. கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமை செய்திடுவோம்.
கர்த்தரின் சித்தமே செய்திடுவோ, கர்த்தரின் வேலையை நாம் அறியோ, கர்த்தரின் சித்தமே செய்திடுவோ.
இப்போது சுகமாக்குகிற வல்லமை, இப்போது கர்த்தருடைய மகிமை இப்போது இறங்கி அசைவாடுகிறது. இப்போது இறங்கி அசைவாடுகிறது. இயேசுவின் மகிமை இந்த இடம் முழுவதுமாய், எஸ் glory Jesus, உடைய வல்லமை ஊற்றப்படுகிறது.
வரங்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோ.
இயேசுவின் மகிமை இப்போது, இயேசுவின் வல்லமை இப்போது நிரம்பி காணப்படுகிறது.
வரங்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோ. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
எல்லா கரங்களை ஆர்ப்பரித்து ஆவியை நிரம்பி அபிஷேகத்தை நிரம்பி இப்போது கர்த்தருடைய மகிமை, இப்போது கர்த்தருடைய மகிமை, இப்போது கர்த்தருடைய மகிமை.
எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
கால சத்தம்
கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
எம் இயேசு கால சத்தம்
எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
கால சத்தம் ஓர் மகிமை, ஓர் மகிமை.
கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
கர்த்தருடைய வல்லமை ஊற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. வியாதிகளை சுகமாக்குகிற வல்லமை ஊற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இப்போது ஆவியானவர் உங்களை தொடுகிற வேளை, உங்களை சுகமாக்குகிற வேளை, இத்தனை ஆண்டுகளாய் இருந்த எல்லா தரித்திரங்கள் இப்போது இயேசுவின் நாமத்திலே இப்போது மாறுவதாக என்று ஜெபிக்கிறேன்.
Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம். Praise the Lord. Praise the Lord.
எல்லா நிந்தைகள் மாறட்டும், எல்லா அவமானம் மாறட்டும், எல்லா பாடுகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
இப்போது பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
வியாதிகள் இரவு சுகமடைவதாக, எல்லா பொல்லாத வல்லமைகள் இப்போது வெளியேறுவதாக, அந்தகார கிரியைகள் இப்போது வெளியேறுவதாக, பிசாசின் கட்டுகள் இப்போது உடைக்கப்படுவதாக, எல்லா செய்வினை மந்திர கட்டுகள் இப்போது உடைக்கப்படுவதாக, எல்லா சாபங்கள் இப்போது இயேசுவின் நாமத்தினாலே இப்போது வெளியேற இப்போது கட்டளை கொடுக்கிறேன்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
In the name of Jesus.
Hallelujah. Praise the Lord.
இப்பொழுது உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்கள் முகங்களை வெட்கப்படுத்தாத ஆண்டவர்,
Praise the Lord.
எங்களை பிரகாசிக்கப்படுகிற ஆண்டவர். ஓரி பாலாதாரா சந்தாலாதாரா. பிள்ளையின் ஆவியின் பிரசன்னத்தை ஊற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு சிரசு மீதும் அந்த மகிமையின் கரம் இப்போது இறங்கி, எங்கள் கைகள் அல்ல, எங்களுடைய கைகள் அல்ல, எங்கள் வார்த்தை அல்ல, அந்த கொல்கொதா மலைக்கு நேராய் எங்கள் கண்களை நாங்கள் திருப்புகிறோம். அந்த சிலுவையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த சிலுவையிலிருந்து உம்முடைய வல்லமை ஊற்றப்படுவதாக, அந்த சிலுவையிலிருந்து உம்முடைய கல்வாரி சிநேகம் ஊற்றப்படுவதாக, அந்த சிலுவையிலிருந்து உம்முடைய சுகமாக்குகிற வல்லமை இப்போது ஊற்றப்படுவதாக, அந்த சிலுவையிலிருந்து ரட்சிக்கிற ரட்சணியத்தின் சந்தோஷம் இப்போது ஊற்றப்படுவதாக. ஆவியானவரை கரங்களை தட்டி மகிமைப்படுத்தி அவரை வரவேற்போமாக. இப்பொழுது ஆண்டவரே, எங்களை ஆற்றி தேற்றுகிற கரத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஒவ்வொருவருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் மூடிக்கொள்வீராக. எல்லாவற்றுடைய பாதத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். வீட்டுக்கு போகிற பொழுதே இவர்கள் அற்புதத்தை ருசி பார்க்கட்டும், இயேசுவை சந்திக்க ஆயத்தமாகட்டும். அவருடைய வருகை அதி சீக்கிரமாயிருக்கிறபடினாலே அவரை சந்திக்கும்படியாய் உடைய ஜனங்களை நீ ஆயத்தப்படுத்துவீராக. எல்லாவற்றையும் உடைய பாதத்தைகள் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷத்தோடு நீங்கள் போங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்வார்.